Thaiveedu, May இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பப்புவா நியூகினிய காடழிப்பு அறிக்கை. எழுதியவர் சதீஸ் செல்வராஜ். வாசிப்பவர் ஜேமா. இயற்கை செல்வம் குவிந்து கிடக்கும் ஓர் அற்புதமான நாடுதான் பப்புவா நியூ கினியா. தங்கமும் வெள்ளியும் செப்பும் இந்நாட்டில் பொதிந்து கிடக்கிறது. அதுபோலவே வனாந்தரங்களும் பரந்து விரிந்திருக்கிறது. இந்நாட்டை பசிபிக் சொர்க்கம் என்றும் அலாவுதீனின் குகை என்றும் கூட அறிஞர்கள் சொல்வர். அதனால் கார்ப்பரேட் கம்பெனிகள் இந்நிலத்தை எப்போதும் மோப்பம் பிடித்து கொண்டே இருக்கும். இத்தனை வளம் மிக்க நாட்டில் முப்பத்தி ஏழு சதவீதமான மக்கள் வறுமை கோட்டின் கீழ் வாழ்கிறார்கள் என்று சொன்னால் பலருக்கு ஆச்சரியமாகத்தான் இருக்கும். ஆச்சரியமாக இருந்தாலும் கசப்பான உண்மை இதுதான். ஏனெனில் தோண்டி எடுக்கப்படும் பெருமதி மிக்க பொக்கிசங்களும் வெட்டி சாய்க்கப்படுகின்ற பெருத்த விருட்சங்களும் இம்மக்களை வறியவர்களாக்கி கொண்டிருக்கிறது. இந்த வஞ்சக கதையைத்தான் நாம் ஆராயப் போகிறோம். பப்புவா நியூகினியா ஒசானியாவில் உள்ள பெருங்கடலிட நாடுகளிலுள்ள நியூகினிய தீவின் கிழக்கு அரைவாசியையும் மேற்கு அரைவாசி இந்தோனேசியாவின் ஆளுகைக்குட்பட்ட மேற்கு பப்புவா மற்றும் இரியன் ஜெயா மாகாணங்களை கொண்டது மற்றும் பல தீவுகளையும் கொண்டது. இங்கு எண்ணூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்ட மொழிகளை பேசக்கூடிய பூர்வகுடிகள் வாழ்ந்து வருகின்றனர். இங்கு சராசரியாக ஐநூற்றி நாற்பது சதுர கிலோமீட்டருக்கு ஒரு மொழி பேசக்கூடிய சமூகம் வசிக்கிறது. எட்டாயிரத்தி இருநூறு பேருக்கு ஒரு மொழி இருக்கிறது. சில இடங்களில் ஐந்து கிலோமீட்டர் பரப்பளவில் இரண்டாயிரம் மக்கள் மட்டும் தனித்த மொழியை பேசுகின்றனர். அத்தோடு இந்நாட்டின் மொத்த சனத்தொகை எழுபது லட்சம் ஆகும். இதனால் பப்புவா நியூகினியாவை ஆயிரம் கலாச்சாரம் கொண்ட நாடு என்றும் வர்ணிக்கின்றனர். இந்நாடு ஏறக்குறைய நாலு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது சதுர கிலோமீட்டர்கள் பரப்பளவு கொண்டது. இதில் அறுநூறு தீவுகளும் அடங்கும். ஆப்பிரிக்காவிலிருந்து இடம்பெயர்ந்து வந்து கொண்டிருந்த ஆதி மனிதர்கள் ஏறக்குறைய ஐம்பதாயிரம் தொடக்கம் அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இங்கு குடியேறியுள்ளதாக வரலாற்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த மண்ணுக்கு சொந்தமான இந்த மூத்த குடிகளின் வழித்தோன்றல்களே இன்றைய பழங்குடி சமூகங்கள் ஆகும். ஆனால் காடுகளுக்குள் குடித்தனம் நடத்திய மற்றும் காட்டையண்டிய கிராமங்களில் வசித்த இம்மக்கள் இங்கிருந்து தந்திரமாகவும் சில சமயம் வலுக்கட்டாயமாகவும் வெளியேற்றப்பட்டு கொண்டிருக்கின்றனர். தற்போது இந்நாட்டின் முக்கால்வாசி நிலங்களை கார்ப்பரேட் கம்பெனிகள் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றன. நாட்டின் ஒட்டுமொத்த நிலப்பரப்பில் மூன்று சதவீதம் மட்டுமே பொதுவுடைமையாக மிச்சப்பட்டுள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது.
பப்புவா நியூகினியாவின் மக்கள் தொகையில் எண்பத்தி மூன்று சதவீதம் பேர் கிராமப்புறங்களில் வாழ்கின்றனர். பெரும்பாலும் நிலம், வனாந்திரம், ஆறுகள், அருவிகள் என்று இயற்கை வளங்களுடன் நெருக்கமான உறவினை பேணும் இப்பழங்குடி மக்கள் சிறிய அளவிலான விவசாயம், வேட்டையாடுதல், மீன்பிடித்தல் மற்றும் உணவு சேகரித்தல் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்ட பாரம்பரிய வாழ்க்கை முறையில் வாழ்ந்து வருகின்றனர். இவர்கள் பெரும்பாலும் காடுகளையே நம்பியிருக்கின்றனர். ஆனால் தனியார் கம்பெனிகள் இந்த வனாந்திரங்களை பழங்குடி சமூகங்களிடமிருந்து பறித்துக் கொள்கின்றன. அரசாங்கமும் இதற்கு உடந்தையாக காடுகளை குத்தகைக்கு விடுவதில் மும்முரமாக செயற்பட்டு வருகிறது. கார்ப்பரேட்டுகள் ஆக்கிரமித்த நிலங்களில் இன்று தங்கம், வெள்ளி மற்றும் செப்புச் சுரங்கங்கள் உருவாக்கப்பட்டு விட்டன. பிரம்மாண்டமான காட்டு மரங்கள் வெட்டி சாய்க்கப்பட்டு அயல் நாடுகளுக்கு விற்கப்படுகின்றன. அதுபோலவே வன விலங்குகளும் விற்பனை செய்யப்படுகின்றன. விவசாய நிலங்களும் செம்பனை தோட்டங்களும் விரிவுபடுத்தப்படுகின்றன. வர்த்தக போக்குவரத்திற்காக மிக நீண்ட நெடுஞ்சாலைகள் நிர்மாணிக்கப்படுகின்றன. இவ்வாறான காரணங்களால் பப்புவா நியூகினியாவின் வனப்போர்வை வேகமாக அழிந்து வருகிறது. அதனால் இவை பற்றி விலாவாரியாக ஆராய வேண்டியது மிக அவசியமானது. உலகின் நிலப்பரப்பில் பப்புவா நியூகினியா என்பது வெறும் ஒரு சதவீதம் மாத்திரமே. ஆனால் இங்கு உலகின் பல்லுயிரில் ஏழு சதவீதத்துக்கும் அதிகமானவை உள்ளன. அத்தோடு அமேசான் மற்றும் காங்கோ வனாந்திரங்களை அடுத்து உலகின் மூன்றாவது மிகப்பெரிய மழைக்காடு பப்புவா நியூகினியாவில் தான் உள்ளது. இங்கு பதினெட்டாயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி நாலு தாவர இனங்கள், எழுநூற்றி பத்தொன்பது பறவைகள், இருநூற்றி எழுபத்தொரு பாலூட்டிகள், இருநூற்றி இருபத்தி ஏழு ஊர்வன, இருநூற்றி அறுபத்தி ஆறு நீர்வீழ்ச்சி உயிரினங்கள் மற்றும் மூவாயிரம் வகையான ரீஃபிஷஸ் இனங்கள் உள்ளன. அது மட்டுமின்றி தனித்துவ மரக்கங்காரு, ட்ரீ கங்காரோ, ராட்சத புறாக்கள்,
Giant pigeons.
வீட்டு பூனைகளை விட பெரிய எலிகள், எறும்பு திண்ணியை போன்று நீண்ட மூக்கினை கொண்ட லாங் பீக்ட் எச்சிண்டா, பிடஹோ என்ற இறக்கையில் விஷம் கொண்ட பறவை மற்றும் வண்ணமயமான தோகை கொண்ட ரகினா சொர்க்கப்பறவை போன்றன உண்டு. இந்த ரகினா சொர்க்கப்பறவை பப்புவா நியூகினியின் தேசிய பறவை ஆகும். இந்நாட்டின் தேசிய சின்னமாகவும் அந்நாட்டின் தேசிய கொடியிலும் இது இடம் பிடித்துள்ளது. அது மட்டுமின்றி இங்கு வாழ்கின்ற முப்பது சதவீதமான உயிரினங்கள் பூமியில் வேறெங்கும் கிடையாது. உலகின் பெரும்பாலான இடங்களில் நாம் காணும் உயிரினங்களை விட அதிகமானவை பப்புவா நியூகினியில் உள்ளன என முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த காடுகளின் சூழலியல் பற்றி ஆய்வு செய்த ஆஸ்திரேலியாவில் உள்ள ஜேம்ஸ் குக் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த நிலப்பரப்பு சூழலியல் நிபுணர் வில்லியம் லாரன்ஸ் கூறியுள்ளார். அது மட்டுமல்லாது இந்த மழைக்காடு பட்டாம்பூச்சியின் ஒரே அறியப்பட்ட வீடு என்றும் ராணி அலெக்சாண்ட்ராவின் பறவை பட்டாம்பூச்சிகள் குயின் அலெக்சாண்ட்ராஸ் பேர்ட்விங் இங்கு ஏராளம் இருக்கின்றன என்றும் அவர் குறிப்பிடுகிறார்.
இங்கு வாழும் பழங்குடி மக்களும் கூட தலைமுறை தலைமுறையாக இக்காடுகளையே நம்பி வாழ்கின்றனர். இறைச்சி தேவைக்காக விலங்குகளை வேட்டையாடுதல், கிழங்கு, சாமை மற்றும் பிற வாழ்வாதார பயிர்களை பயிர் செய்து வனத்தோட்டங்களை அமைத்தல் போன்ற சீவனோபாயத்தில் ஈடுபடுகின்றனர். காகித மல்பெரி, பேப்பர் மல்பெரி மரத்தின் பட்டை உட்பட விறகு மற்றும் ஏனைய வன வளங்களையும் சேகரிக்கின்றனர். இவற்றை கொண்டு பட்டை துணிகளையும் தயாரிக்கின்றனர். இவ்வாறான சிறப்புமிக்க பெருமதிமிக்க பாதுகாக்கப்பட வேண்டிய இடத்தில்தான் பப்புவா நியூகினியத்தின் அரசாங்கத்தின் ஒத்துழைப்புடன் கார்ப்பரேட் கம்பெனிகள் காட்டு மரங்களை சரித்து வருகின்றன. ஐரோப்பியர் மற்றும் ஜப்பானியரிடம் இந்நாடு அடிமையானதன் பின்னர்தான் காடழிப்பும் உக்கிரம் கண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் பப்புவா நியூ கினியா சுதந்திரம் பெறும் வரை பிரிட்டிஷ் வசம் இருந்தது. குறிப்பாக இங்கு முன்னெடுக்கப்படுகின்ற வரம்பற்ற வெட்டுமர கைத்தொழில் வர்த்தகமே காடுகளை அம்மணமாக்கி கொண்டிருக்கின்றது. வெட்டுமர கைத்தொழிலானது கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு லாபத்தை கொட்டி கொடுப்பதால் ஊழல் பேர்வழி அரசாங்கமோ மர வேட்டைக்கு இடம் கொடுத்திருக்கிறது. அகல திறக்கப்பட்டுள்ள கதவுகள் வழியே வனாந்தரங்களுக்குள் புகுந்த கார்ப்பரேட் கம்பெனிகள் பூர்வ காடுகளை மொட்டையடித்திருக்கின்றன. விவசாயம் மற்றும் சுரங்க கைத்தொழிலுக்காகவும் காடுகள் துப்புரவாக்கப்படுகின்றன. இதன் விளைவாக ஒரு காலத்தில் ஹாட்ஸ்பின்ஸ்களின் கூக்குரல்களும் சிக்கடாக்களின் பாடல்களும் எதிரொலித்த பப்புவா நியூ கினியாவின் வனாந்தரம் இப்போது இடைவிடாத மரக்கட்டைகளின் ஓசையையும் விழும் மரங்களின் உரத்த சத்தத்தையும் தாங்குகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு முதல் இரண்டாயிரத்தி இரண்டு ஆண்டுகளில் பப்புவா நியூ கினியாவில் வன நிலத்தின் சதவீதம் எண்பத்தி ரெண்டு வீதத்தில் இருந்து எழுபத்தி ஒரு வீதமாக குறைந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு மற்றும் இரண்டாயிரத்தி பதினான்குக்கு இடையில் மாத்திரம் ஒன்பது மில்லியன் ஹெக்டேயர் முதன்மை காடுகள் அழிக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபது வரையிலான சமீபத்திய தசாப்தங்களில் பப்புவா நியூ கினியா ஒன்று தசம் அஞ்சு ஏழு மெகா ஹெக்டேயர் காடுகளை இழந்துள்ளது. இரண்டாயிரம் ஆண்டு தொடக்கம் மரங்களின் பரப்பில் மூன்று தசம் ஏழு சதவீதம் குறைவடைந்திருக்கிறது. இது ஒன்று தசம் ஒன்று அஞ்சு ஜிகாடொன் கார்பனீரொட்சைட்டு உமிழ்வுக்கு சமனாகும். வெட்டுமர ஏற்றுமதி வியாபாரமே பப்புவா நியூ கினிய காடழிப்புக்கு முதன்மை காரணம் என்று சூழலியலாளர்கள் அடித்துக் கூறுகின்றனர். நாட்டின் ஒட்டுமொத்த ஏற்றுமதியில் வெட்டுமர ஏற்றுமதி எழுபது தொடக்கம் தொண்ணூறு சதவீதம் ஆகும். இது உலகில் மிக உயர்ந்த விகிதங்களில் ஒன்றாகும். வெட்டுமர ஏற்றுமதி வியாபாரத்தை மலேசியா மற்றும் ஆஸ்திரேலிய நிறுவனங்களே செய்து வருகின்றன. இரண்டாயிரத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி பதினொன்றுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் ஐந்து மில்லியன் ஹெக்டேயருக்கு அதிகமான நிலப்பகுதி முறையற்ற விதத்தில் குத்தகைக்கு விடப்பட்டுள்ளதாக இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வெளியிடப்பட்ட பசுமை அமைதி அறிக்கையின் தரவுகள் சுட்டிக்காட்டுகின்றன. அதன்படி இரண்டாயிரத்தி பதினொன்றில் வனம்சார் ஏற்றுமதி இருபது சதவீதத்தால் அதிகரித்துள்ளது. குறிப்பாக மேரு எனப்படும் குயிலர் இன மரங்களே அதிகளவில் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன.
முக்கியமாக சீனா, ஆஸ்திரேலியா, இந்தியா ஆகிய நாடுகளுக்கே மரங்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகின்றன. சமீபத்திய ஆண்டுகளில் மரம் வெட்டுதல் மற்றும் விவசாயத்தில் உள்ள மோசடி நடைமுறைகள் நாடு முழுவதும் பெரும் வன இழப்பை ஏற்படுத்தியுள்ளன. சட்டவிரோத வன வர்த்தகத்தை ஒழுங்குபடுத்தும் குற்ற வலயங்களே பெரும் லாபத்தை ஈட்டுகின்றன. பப்புவாவில் உள்ள உள்ளூர் சமூகங்கள் ஒரு கனமீட்டர் மெர்ஃபாம் மரத்தை பதினொரு டொலருக்கு பெறுகின்றன. ஆனால் சீனாவில் இதன் பெறுமதி இருநூற்றி நாற்பத்தொரு டொலராக இருக்கிறது. அதனால் மூவாயிரம் கனமீட்டர், அதாவது அறுநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான மெர்ஃபாம் மரம் ஒவ்வொரு மாதமும் இங்கிருந்து வெளியேற்றப்படுகிறது. அதேவேளை சாலை வலையமைப்பு விரிவாக்கல் திட்டங்கள் காடுகளை மேலும் துண்டு துண்டாக கூறு போட்டுள்ளதுடன் வன விலங்குகளின் பாதையிலும் குறுக்கிட்டுள்ளது. இது தவிர வளங்களை சுரண்டுவதற்காக வனாந்திரங்களை திறக்க அச்சுறுத்துகின்றது. காடுகள் வழியே ஊர்ந்து செல்லும் நாலாயிரம் கிலோமீட்டர் நெடுஞ்சாலை திட்டமானது பப்புவா நியூகினியா பெரும் மரச்சுடுகாட்டையே உருவாக்கி வருகிறது. பல சந்தர்ப்பங்களில் வேட்டைக்காரர்கள் உள்ளூர் மற்றும் சர்வதேச சந்தைகளில் வர்த்தகம் செய்வதற்காக சொர்க்கத்தின் பறவைகள், காசோவேரிகள் மற்றும் மார்சுபியல்களை தேடுவதற்கு மரம் வெட்டுபவர்களால் திறக்கப்பட்ட இந்த சாலையை பயன்படுத்துகின்றனர். இவ்வாறு மரம் வெட்டுபவர்களால் வெட்ட வெளியாக்கப்படும் காட்டுப்பகுதியை விவசாய நிலங்களாக மாற்றியமைக்கும் நடவடிக்கைகள் படுவேகமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக செம்பனை உற்பத்தி பாரிய அளவில் மேற்கொள்ளப்படுகின்றன. இந்தோனேசியாவின் வனாந்தரங்கள் எவ்வாறு செம்பனை தோட்டங்களில் புதைக்கப்பட்டனவோ அதையொத்த கொடூர சம்பவமே எதிர்காலத்தில் பப்புவா நியூகினியாவிலும் நிகழும். எனவே இந்த அழிக்கும் படலத்தை முடிவுக்கு கொண்டு வந்தாக வேண்டும். காடுகளை அழிப்பதற்கு கிராமங்களின் அங்கீகாரத்தை நாடும் இடைத்தரகர்கள் பெருந்தொகையான உள்ளூர் மக்களை கவர்ந்திழுப்பது கண்டறியப்பட்டுள்ளது. அந்த மக்களுக்கு பொருட்களை பகிர்ந்தளிப்பதோடு பல்வேறு வாக்குறுதிகளும் வழங்கப்படுகின்றன. அதனால் பழங்குடி குழுக்களுக்கிடையில் மோதல்களும் இடம்பெறுகின்றன. இவ்வாறான மோதல் பழங்குடி சமூகத்தை காடுகளில் இருந்து வெளியேற்றிக் கொண்டிருக்கிறது. அதுபோல இடைத்தரகர்களால் வழங்கப்பட்ட வாக்குறுதிகளும் பின்னாளில் நிறைவேற்றப்படுவதில்லை. அம்மக்களுக்கு ஒரு சில அரிசி மூட்டைகளும் ஒரு பாழடைந்த நிலப்பரப்பும் மட்டுமே எஞ்சுகின்றன. அதனால் தந்திரமாக இவ்வாறு ஆக்கிரமிக்கப்படுகின்ற காடுகளை பாதுகாப்பதற்காக அல்லது இந்த சிக்கல்களை சமாளிப்பதற்கு பாதுகாக்கப்பட்ட பகுதிகளாக அவற்றை பிரகடனம் செய்வது சாலச் சிறந்ததாகும். ஆனால் பப்புவா நியூகினியாவில் பாதுகாக்கப்பட்ட பகுதிகள் மூன்று சதவீதத்துக்கும் குறைவான நிலத்தையே கொண்டுள்ளது. இதில் அரசுக்கு சொந்தமான ஒரு சதவீதமான பூங்காக்களும் அடங்கும். ஆனால் மரம் வெட்டுபவர்களால் வழங்கப்படுகின்ற அரசியல் நன்கொடைகள், அனுசரணைகள் காரணமாக ஊடக பரப்புரைகளும் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது பார்னெட் விசாரணை.
பார்னெட் இன்குவரி சில மரம் வெட்டும் நிறுவனங்கள் அரசியல்வாதிகளுக்கு லஞ்சம் வழங்குவதையும் அரசியலில் அதிகாரம் செலுத்துவதையும் வெளிக்கொண்டு வந்தது. இவ்வாறு பப்புவா நியூகினியாவில் ஊழல் மோசடி மலிந்து கிடப்பதால் மரம் வெட்டும் நிறுவனங்கள் மற்றும் கொள்ளையர்கள் தன்னம்பிக்கையுடன் கிராமப்புறங்களில் உலா வருகின்றனர். இதன் மூலம் மதிப்புமிக்க மரங்களை அணுகுவதற்கும் வெட்டுவதற்கும் ஏற்றுமதி செய்வதற்கும் சட்டங்களை புறக்கணிப்பதற்கும் வெட்டுமர வியாபாரத்தினூடாக ஆயுதங்களை கடத்துவதற்கும் இக்கும்பலுக்கு இடம் கிடைத்திருக்கிறது. ஆனால் இரண்டாயிரத்தி எட்டில் தான் சட்டவிரோதமாக மரம் வெட்டுவதற்கு லஞ்சம் கொடுக்கப்படுகின்ற விடயம் குறித்து பப்புவா நியூகினியாவின் பாராளுமன்றத்தில் பேசப்பட்டது. அதுவரையில் அமைதி காக்கப்பட்டது. வனத்துறை அமைச்சர் பெல்டன் நமா என்பவரே இது குறித்து உரையாற்றியிருந்தார். இதன்படி பப்புவா நியூகினியாவில் மர வியாபாரத்தை முன்னெடுக்கும் பிரதான நிறுவனமான மலேசிய மரக்கூட்டமைப்பு தமது சட்டவிரோதமாக மரங்களை வெட்டுவதற்கான உரிமம் வழங்கப்பட்டதை நீதிமன்றில் ஒப்புக்கொண்டது. அத்துடன் கார்ப்பரேட் கம்பெனிகளின் பாரிய வரி ஏய்ப்பும் நிதி மோசடியும் வெளிப்படுத்தப்பட்டது. சிறப்பு வேளாண்மை மற்றும் வணிக குத்தகை திட்டத்தின் பேரில் அநீதியான முறையில் நிலம் குத்தகைக்கு விடப்பட்டுள்ளதனால் பப்புவா நியூகினியாவில் பதினைந்து மில்லியன் ஹெக்டேயருக்கும் மேற்பட்ட பகுதி கார்ப்பரேட் கம்பெனிகளின் கைகளில் உள்ளது. பப்புவா நியூகினியாவில் இருந்து இரண்டாயிரத்தி பத்து முதல் ஒவ்வொரு வருடமும் மூன்று முதல் நான்கு பில்லியன் கனமீட்டர் மரக்கட்டைகள் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன. வெறும் பத்து ஆண்டுகளில் உலகச் சந்தைக்கு ஏற்றுமதி செய்யப்படும் வெப்பமண்டல வெட்டு மரங்களின் ஏற்றுமதி இரட்டிப்பாகியுள்ளது. கடந்த தசாப்தங்களில் மிகப்பெரிய வெப்பமண்டல வெட்டுமர ஏற்றுமதியாளராகவிருந்த மலேசியாவை பின்னுக்கு தள்ளிவிட்டு இரண்டாயிரத்தி பதினாலில் பப்புவா நியூகினியா முதலிடத்திற்கு வந்தது. பிரம்மாண்டமான வெட்டுமர திருட்டு எனும் அறிக்கையில் பப்புவா நியூகினியாவில் வரி ஏய்ப்பு மற்றும் சட்டவிரோத பதிவுகள் குறித்து குறிப்பிடப்பட்டுள்ளன. பப்புவா நியூகினியாவின் மிகப்பெரிய வெட்டுமர ஏற்றுமதியாளரான மலேசியன் ரிம்புனான் ஹஜாவ் நிறுவனத்தின் பதினாறு துணை நிறுவனங்களின் செயற்பாடுகளும் பகுப்பாய்வு செய்யப்பட்டிருக்கிறது. அதன்படி இந்நிறுவனங்கள் ஆறு ஆண்டுகளில் வெப்பமண்டல வெட்டுமரங்களின் ஏற்றுமதியை நாற்பது சதவீதத்திற்கும் மேலாக அதிகரித்துள்ளது. தொடர்ச்சியாக வருமான வரியை இக்கம்பெனிகள் செலுத்தவில்லை என்றும் வெளிப்பட்டுள்ளது. சமீபத்திய ஆண்டுகளில் வெட்டுமரங்களின் ஏற்றுமதியில் அதிகரிப்பு ஏற்பட்டதற்கான காரணம் பப்புவா நியூகினியாவில் சட்டவிரோதமாக வழங்கப்பட்ட சிறப்பு வேளாண்மை மற்றும் வணிக குத்தகைகளின் விளைவும் ஆகும். இந்நிலைமை மேலும் அஞ்சு தசம் அஞ்சு மில்லியன் ஹெக்டேர் காடுகளை உள்வாங்கிக் கொண்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அரசாங்கத்தின் எல்லா சட்டவிரோத ஒப்பந்தங்களும் ரத்து செய்யப்படும் என்று உறுதியளிக்கப்பட்ட போதிலும் இன்று வரையும் சட்டவிரோத வெட்டுமர கைத்தொழிலை நிறுத்துவதற்கோ அபகரிக்கப்பட்ட மக்களின் நிலத்தை திருப்பிக் கொடுப்பதற்கோ எவ்விதமான தீர்க்கமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை.
அதுபோலவே கனிம வளங்களை தோண்டி எடுக்கும் நடவடிக்கையும் காடழிப்பில் குறிப்பிட்ட அளவு செல்வாக்கு செலுத்துகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிற்கு பின்னர் கனிமம் பிரித்தெடுத்தல் பப்புவா நியூ கினியாவின் தேசிய பொருளாதாரத்தில் ஆதிக்கம் செலுத்துகிறது. ஓகே செடி சுரங்கம், செப்பு, தங்கம் மற்றும் ராமு நிக்கல் கோபால்ட் சுரங்கம் ஆகிய சுரங்கங்களை தவிர பப்புவா நியூ கினியாவில் உள்ள எல்லா சுரங்கங்களும் தங்க சுரங்கங்களாகவே இருந்து வருகின்றன. எங்கா மாகாணத்தில் உள்ள போகெரோ தங்கச் சுரங்கம் மற்றும் புதிய அயர்லாந்து மாகாணத்தில் உள்ள லிகர் தங்கச் சுரங்கம் ஆகிய இரண்டும் மிகப்பெரிய தங்கச் சுரங்கங்களாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது தொடக்கம் இரண்டாயிரத்தி ஏழுக்கு இடையில் சுரங்க கைத்தொழில் மூலமாக ஏறக்குறைய ஐந்து மில்லியன் டன் செப்பு பெறப்பட்டுள்ளன. பப்புவா நியூகினியா இரண்டாயிரத்தி இரண்டில் இரண்டு லட்சத்தி பதினோராயிரத்தி முன்னூற்றி பதினைந்து டன் செப்பையும் இரண்டாயிரத்தி மூன்றில் இருபது லட்சத்தி இரண்டாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஏழு டன் செப்பையும் உற்பத்தி செய்துள்ளது. ஓகே டெரி சுரங்கம் சுறுசுறுப்பான சுரங்கம். இச்சுரங்கத்தில் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் அறுபத்தெட்டு சதவீதம் தங்கமும் எண்பத்தி நாலு சதவீதம் செப்பும் வெட்டியெடுக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி ஒன்பதில் மெரோஃப் மாகாணத்தில் மறைக்கப்பட்ட பள்ளத்தாக்கில் தங்கம் மற்றும் வெள்ளிச் சுரங்கம் தோண்டப்பட்டது. எடிக் கிரீக் தங்கச் சுரங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டுபிடிக்கப்பட்டது முதற்கொண்டு இயங்கி வருகிறது. உலகப் போருக்கு முன் பப்புவா நியூகினியாவில் நடந்த தங்க ஓட்டங்களின் மையமாகவும் இது இருந்தது. இவ்வாறு தங்கம், செப்பு, வெள்ளிச் சுரங்கங்களை தோண்டுவதன் மூலம் ஏக்கர் கணக்கில் பப்புவா நியூகினிய காடுகள் அழிக்கப்பட்டுள்ளன. இந்த சுரங்க கைத்தொழில் காரணமாக வெளியேற்றப்படும் கழிவுகளினால் வனாந்தரங்களும் நதிக்கரைகளும் மாசடைந்துள்ளன. இது பற்றி பப்புவா நியூகினியாவின் கிழக்கு செபிக் மாகாணத்தில் உள்ள கொரோகோ கிராமத்தைச் சேர்ந்த பெனி என்பவர் கூறுகையில், நீர்வழிகள் மீன் வளர்ப்புக்கும் தோட்டப் பயிர்ச்செய்கைக்கும் உதவுகின்றன. இப்பகுதி மக்கள் தண்ணீர் குடிப்பதற்கும் குளிப்பதற்கும் துவைப்பதற்கும் தண்ணீரை பெரும் நதிகளும் கிளை நதிகளுமே கொண்டு வருகின்றன. ஒழுங்கற்ற சுரங்க கைத்தொழில் காரணமாக நதிக்கரை மாசடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். அதுபோல பாரிய சுரங்க கைத்தொழிலின் தாக்கமும் இச்சமூகத்தை நீண்ட காலமாக பாதிக்கும் என்று குறிப்பிடப்படுகிறது. பதினாறாயிரம் ஹெக்டேர் நிலப்பரப்பில் தொன்னூறு சதவீதத்திற்கும் அதிகமான நிலப்பகுதி புனர்வாழ்வுக்கு கூட கிடைக்காது என்றும் சுட்டிக்காட்டப்படுகிறது. இது எதிர்கால தலைமுறைக்கு செபிக் படுகை காடுகளில் லிச்டென்ஸ்டைன் நாட்டின் அளவிலான துளையை திறம்பட விட்டுவிடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. உலகத்தில் ஆறாவது சிறிய நாடான லிச்டென்ஸ்டைன் ஆஸ்திரியாவுக்கும் சுவிட்சர்லாந்துக்கும் இடையிலுள்ள அல்ப்ஸ் மலைத்தொடரில் அமைந்துள்ள ஜெர்மன் மொழி பேசுகின்ற மக்கள் வாழ்கின்ற ஒரு நாடாகும். ஆக மக்களை பிச்சைக்காரர்களாக மாற்றி வருகின்ற இந்த சுரங்க கைத்தொழில் மக்களை நாதியற்றவர்களாகவும் உருமாற்றிக் கொண்டிருக்கிறது.
பப்புவா நியூகினியாவில் காடுகள் தொடர்ந்து கட்டுக்கடங்காமல் அழிக்கப்பட்டு வருவதால் வன உயிரினங்களும் பழங்குடி மக்களும் வாழ்விடத்தை இழந்து வருவதுடன் எஞ்சியிருக்கும் சிறிய துண்டு காடுகளிலும் வாழ முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. அதனால் மக்களின் எண்ணிக்கை குறைந்து வருவதுடன் உயிரினங்களின் எண்ணிக்கையும் சடுதியாக குறைந்து வருகிறது. ஒரு குறிப்பிட்ட பகுதிக்குள் மாத்திரம் வாழக்கூடிய உயிரினங்கள் அழிவின் விளிம்பில் இருக்கின்றன. அது மட்டுமின்றி வறட்சி நிலைமையும் ஏற்படுவதால் காட்டுத்தீ அபாயமும் நிலவுகிறது. அத்துடன் மரங்களின் எண்ணிக்கை குறைவடைந்து வருவதால் கார்பனீராக்சைடு வாயுவை உறிஞ்சும் வீதமும் குறைவடைந்து வருகிறது. அதனால் வளி மாசடைவு துரிதப்படுத்தப்படுகிறது. இது தவிர நீரியல் வட்டமும் பாதிப்படைந்திருக்கிறது. குறிப்பாக காடழிப்பின் காரணமாக மழை வீழ்ச்சி குறைவடைந்திருக்கிறது. அதனால் ஏற்படும் வறட்சி சுற்றுச்சூழலில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. ஆகவே காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதில் காடுகளின் குறைப்பு மற்றும் சீரழிவுக்கு பதிலளிப்பதற்கான நடவடிக்கைகளை கண்டறிவது உடனடி பிரச்சனையாகும். அத்தோடு வனாந்தரங்களை அழித்து இயற்கை வளங்களை விற்று தின்கிற கும்பலுக்கு எதிராகவும் சர்வதேச மட்டத்தில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். மேலும் அங்குள்ள பழங்குடி மக்களுக்கு நியாயத்தையும் நிவாரணத்தையும் பெற்றுக் கொடுப்பதோடு பப்புவா நியூகினியாவின் மிக முக்கியமான வனப்பகுதியை பாதுகாக்கப்பட்ட வலயமாக பிரகடனப்படுத்தி வளைந்து கொடுக்காத சட்டத்தை அமுல்படுத்தி நடைமுறைப்படுத்த வேண்டும். நன்றி.